அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அவர்களுக்கு, அந்த சபைக்கு பொதுபல சேனா ஒரு அறிக்கை, ஒரு ஒரு நான்கு ஐந்து பக்கங்கள் கொண்ட கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றது. திருமறை Quran இல் இன்னென்ன வசனங்கள் எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது, இது பற்றிய விளக்கம் எங்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது, விளக்கம் தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். விளக்கம் தாருங்கள் என்று கேட்டால் இது எவ்வளவு அருமையான அழகான சந்தர்ப்பமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ஆகியிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திருமறை Quran ஐ தெளிவாக அவர்களுக்கு எடுத்து வைக்க முடியுமா இல்லையா? அழகிய முறையில் எடுத்து வைக்க முடியும். எடுத்து வைத்தால் அவர்களாலும் மறுக்க முடியாத ஆணித்தரமான ஆதாரங்களை திருமறை Quran தன்னகத்துள்ளே புதைத்து வைத்திருக்கின்றது. அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயம் பல்வேறுபட்ட சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டு நழுவல் போக்கை கடைபிடித்தால் இன்று திருமறை Quran உக்கு எதிராக கேள்வி கேட்பார்கள். பதில் சொல்ல தவறினால் நாளை அவர்கள் தெரு ஓரங்களில் நின்று கொண்டு திருமறை Quran உக்கு விளக்கம் சொல்ல முற்படுவார்கள். அவர்களுடைய இஷ்டத்துக்கு விளக்கங்களை சொல்லுவார்கள். அப்போது பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. மார்க்கத்தை அறிந்த நாங்கள், தெரிந்த நாங்கள், எங்களிடத்தில் இந்த கேள்விகள் முன்வைக்கப்பட்டால் எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும்? கேள்வி கேட்கின்றார்கள். அதில் ஏறத்தாழ ஐந்து பக்கங்களில் திருமறை Quran இய வசனங்கள், முக்கியமான Hadheesகளை பற்றி கேட்கின்றார்கள். ஜிஹாத் பற்றிய, புனித போர் பற்றிய செய்திகள் தான் அதிகமாக இருக்கின்றது. புனித போர் பற்றி Islam என்ன சொல்லுகின்றது? எங்களை எல்லாம் நீங்கள் கொல்லப் போகின்றீர்களா? Islam சொல்லக்கூடிய யுத்தத்தை எங்கள் மீது திணிக்கப் போகின்றீர்களா? கேள்வியில் தவறு இருக்கின்றதா? தவறு காண முடியாது. ஏன்? கேள்விகளை வரவேற்று உள்வாங்கி அதற்கு பதில் சொல்லக்கூடிய மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது. நழுவல் போக்காக செயலாளர் சொல்லுகிறார், கடிதம் கிடைத்திருக்கின்றது, நாங்கள் விரைவில் பதில் அனுப்புவோம் என்று சொல்லி கடிதம் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். தலைவர் சொல்லுகின்றார், கடிதத்தில் தெளிவின்மை காணப்படுகின்றது, அது தலைவருக்கா செயலாளருக்கா இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியவில்லை, அது பற்றிய விளக்கங்களை நாங்கள் அந்த அமைப்பிடம் கோர வேண்டும். பார்த்தீர்களா? நாம் ஒரு செயலை செய்கின்ற போது இவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அணுகுமுறை கிடையாது என்று சொல்லுகின்றார்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபி அவர்கள் எவ்வளவு விட்டுக் கொடுப்புகளை செய்தார்கள், அந்த படிப்பினை இவர்களிடத்தில் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த, காட்டித் தந்த அதே ஹுதைபியா உடன்படிக்கையில் இந்த பிரச்சனைக்கான தீர்வு இருக்கின்றதா இல்லையா?
முகம்மது ரசூலுல்லாஹ் என்று கை அடிக்கையொப்பம் இடுகின்றார்கள். அவர்கள் முகம்மது என்று மாத்திரம் போட வேண்டும், ரசூலுல்லாவுக்கு இங்கு வேலை கிடையாது. நாங்கள் உம்மை உம்மை ரசூல் என்று ஏற்றுக்கொண்டால் எதற்கு நமக்கிடையில் பஞ்சாயத்து பிரச்சினை ஏன் வருகின்றது? இந்த ரசூலுல்லாஹ் என்பதை எடுத்து விடுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் விஷயம்தான் முக்கியம், ரசூல் என்ற பட்டம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, பிரச்சனை கிடையாது, முகம்மது என்றே போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். படிப்பினையை ஏன் நீங்கள் எடுத்துக் கொள்ளவில்லை? லெட்டர் ஹெட்டில் அவர்கள் பொதுபல சேனாவுடைய அமைப்பு என்று நாமத்தை சூட்டி அனுப்பியிருக்கின்றார்கள். யார் கடிதத்தை அனுப்பினார் என்று தெரியவில்லையாம். ஏ, பொதுபல சேனா அனுப்பியிருக்கின்றது என்று கூட உங்களுக்கு தெரியவில்லையா? அப்படி என்றால் அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றதா இல்லையா? ஹுதைபியா உடன்படிக்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெயர் வருவதை பார்த்தார்களா அல்லது விஷயத்தை பார்த்தார்களா என்பதை கவனிக்க தவறிவிட்டு ஹுதைபியா உடன்படிக்கையில் நபி அவர்கள் விட்டுக் கொடுத்ததை பற்றி நம்மிடத்தில் சொல்ல வருகின்றார்கள். அப்படி என்றால் இந்த மார்க்கம் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. இந்த திருமறை Quran எப்படி இழிவுபடுத்தப்பட்டாலும் பிரச்சனை கிடையாது. இதற்கு எதிராக என்ன கோஷங்கள் முன்வைக்கப்பட்டாலும் பிரச்சனை கிடையாது. அப்படியே நழுவி நழுவி போய்விடுறது. அண்மையில் ஜனாதிபதியுடைய தலைமையில் சர்வ மத தலைவர்கள் ஒன்று கூட்டத்தின் ஒன்று கூடலின் போது தெருவோரங்களில் இந்த ஞானசார தேர் அவர்கள் தெருக்களில் நின்று கொண்டு திருமறை Quran ஐ விமர்சிப்பதை விட வேண்டும். அவர்கள் கேள்விகள் தேவைப்பட்டால், பதில்கள் தேவைப்பட்டால் அவர்களுக்கு எங்களிடத்தில் கேள்வி கேட்கலாம் என்று நாக்கூசாமல் சொல்லுகின்றார்கள். கேள்வி கேட்டிருக்கின்றார்கள் தானே? கேள்வி கேட்டுவிட்டு திரும்ப எப்படி கேள்வி கேட்பது? கேள்விக்கு கேள்வி கேட்பதா? ஏன் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை என்று கேட்பதா? கேட்டிருக்கின்றார்கள். என்ன கேட்டிருக்கின்றார்கள்? அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடன் நாங்கள் விவாதம் செய்வதற்கு தயார், நீங்கள் தயாரா என்று கேட்டிருக்கின்றார்கள். இப்போது விவாத கோஷம் விட்டிருக்கின்றார்கள். பிறகு ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்து அவர்கள் விரும்புகின்ற மாதிரி பொருள் வைத்து சொல்லுவார்கள். அப்போது அது பற்றி பேசி ஏதாவது பலன் இருக்கின்றன? திருமறை Quran ஐ நோக்கி சவால்கள் வந்தால் திருமறை Quran ஏ சவால் விடுகின்றது என்றால் அந்த சவாலை எவ்வளவு இனிமையான முறையில், எவ்வளவு அழகான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை அம்சம் கூட அறிவில்லாத, தெரிவில்லாத, தெளிவில்லாத தலைவர்களை இந்த சமுதாயம் கொண்டிருந்தால் எப்படி திருமறை Quran தான் உயரிய வேதம், மார்க்கம் என்பதை இந்த மக்களுக்கு புரிய வைப்பது? சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகின்ற போது நாம் நழுவி நின்றால் நிச்சயமாக இந்த சமுதாயத்தின் மீது தொடர் தேர்ச்சியாக பழிகளும் அவதூறுகளும் விழுந்து கொண்டே இருக்கும்.
ஒருவர் சொல்லுகின்ற அவதூறுக்கு பழி சொல்லுக்கு நாம் பதில் சொல்லிவிட்டால் ஓராயிரம் பேருடைய கேள்விகளுக்கான பதிலை நாம் கொடுத்துவிட முடியும். ஒருவர் தான் வாயை அடித்துக் கொண்டிருப்பார், ஓராயிரம் பேர் மௌனமடைந்து விடுவார்கள் என்ற யதார்த்த உண்மையை இந்த சமுதாயம் ஏன் அறிந்து கொள்ள திடானி திராணியற்ற சமுதாயமாக இருக்கின்றது என்பதுதான் நம்முடைய கவலையாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன எதிர்ப்புகள் சவால்கள் திருமறை Quran ஐ நோக்கி வந்தாலும் அதனை ஏற்று அங்கீகரித்து அதனை மதித்து திருமறை Quran பற்றிய கேள்வியா அதற்கு பதில் சொல்வதற்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் காத்திருக்கின்றது என்று சொல்லக்கூடிய முதுகெலும் உள்ள திராணி உள்ள சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதுதான் நமது அவ. அப்படிப்பட்ட திராணியையும் தைரியத்தையும் வீரியத்தையும் முஸ்லிம் சமுதாயத்துக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த முதலாவது குத்துபாவை நிறைவு செய்கின்றேன். வாகிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை Quran இல் இந்த மார்க்கம் தொடர்பாக யாராவதுக்கு யாருக்காவது தெளிவில்லை, விளக்கமில்லை, விவரமில்லை என்றிருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், வமா அர்சல்னா மின் கப்லிக இல்லா ரிஜால நூஹி. நபியே முஹம்மதே, உமக்கு முன் நமது தூதுச் செய்தியை கொடுத்து ஆண்களை தூதுவர்களாக நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஆண் மக்களிலிருந்து தூதுவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு தூது செய்தியை கொடுத்து உமக்கு முன்னால் நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபஸ்அலு அஹ்லல் ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்த மக்களிடத்தில் சென்று அது பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதற்கு முன்னே ஆண்களை தூதுவர்களாக தெரிவு செய்து அவர்களுக்கு மார்க்க வேத ஞானங்களை கொடுத்து நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். இந்த அறிவு உங்களுக்கு தெரியவில்லை என்றால், முன்னெல்லாம் நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்கள் எல்லாம் ஆண்களாகத்தான் இருந்தார்கள் என்ற அறிவு நபியே முகம்மதே உங்களுக்கு இல்லை என்றால் அது பற்றிய ஞானம் யூதர்களிடத்தில் இருக்கின்றது, அந்த மக்களிடத்தில் போய் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான். இதைத்தான் நாம் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுக்கு சொல்கின்றோம். உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் பதில் தெரிந்த மக்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதை தேடி கண்டுபிடிங்கள். அது நாங்களாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தாக இருக்கலாம், அல்லது வேறு அமைப்பாக கூட இருக்கலாம். அதற்குரிய சரியான பதில் தெரிந்தவர்களிடம் சென்று அதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா திருமறை Quran இல் நமக்கு சொல்லித் தந்துவிட்டு தொடர்ச்சியாக அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வான்சல்னா இலைக்க திக்ர, நபியே முஹம்மதே, இந்த போதனையை, திருமறை Quran இய வசனங்களை, இந்த செய்திகளை உங்களுக்கு நாம் எதற்கு அருள் இருக்கின்றோம் தெரியுமா? அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த போதனைகளை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போதனையை உங்களுக்கு நாங்கள் அருளி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப திருமறை Quran உடைய போதனைகள் இந்த உலகத்தில் யாருக்காவது தெரியாமல், விளங்காமல் அல்லது மாற்று பொருள் கொண்டவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான் நபியே முகம்மது உங்களுடைய வேலை என்று அல்லாஹ் திருமறை Quran இல் சொல்லுகின்றான் என்றால் அந்த வேலையை இந்த இஸ்லாமிய சமுதாயம் செய்ய வேண்டுமா இல்லையா? தெளிவுபடுத்த வேண்டுமா இல்லையா? தெளிவுபடுத்தக்கூடிய காரியத்தை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் கையில் எடுத்திருக்கின்றது.
Online P J subscribe பண்ணுங்கள். Thank you.